திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில்ல chithirai therottam வெகு விமர்சையா தொடங்கி நடந்திருக்கு. 108 வைணவ தலங்கள்ல முதன்மையானதும் பூலோக வைகுண்டம்னு பக்தர்களால போற்றக்கூடியது திருச்சியில இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயம். இந்த கோயிலுக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகள்ல இருந்தும் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் பக்தர்கள் வருகை புரியுறாங்க. இந்த கோயில்ல தை, பங்குனி, சித்திரை மாதங்கள்ல நடக்கக்கூடிய தேரோட்டமானது மிகவும் கோலாகலமா நடக்கும். அதன்படி இந்த ஆண்டுக்கான chithirai thiruvila கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி கொடியேற்றத்தோட தொடங்குச்சு. அதை தொடர்ந்து தினம்தோறும் உற்சவ நம்பெருமாள் கருட வாகனம், யாழி வாகனம், யானை வாகனம், தங்க குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்கள்ல எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தாரு. விழாவோட முக்கிய நிகழ்வான சித்திரை தேரோட்டமானது இன்று காலை வெகு விமர்சையா நடந்தது. முன்னதா மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட சித்திரை தேர்ல நம்பெருமாள் எழுந்தருளினார். ரங்கா ரங்காங்கிற பக்தி முழக்கத்தோட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடிச்சு இழுத்து சாமி தரிசனம் செஞ்சாங்க. வரக்கூடிய மே 8ஆம் தேதி ஆடும் பல்லக்கோடு chithirai thiruvila நிறைவு பெறது குறிப்பிடத்தக்க விஷயம்.